ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் உபயோகிக்கிற வார்த்தையில தான் நம்மளோட வாழ்க்கையே அடங்கியிருக்கு. எப்படிங்கிறீங்களா? வா அப்படின்னு கூப்பிடுறதுக்கும் வந்து தொலை அப்படின்னு சொல்கிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. பசங்களே ஆகட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், நம்ம உபயோகப்படுத்துகிற வார்த்தைகளை வச்சு தான் நம்மளோட வாழ்க்கையே முடிவாகுது. தெரியாத ஒரு சூழலில் நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லை ஸ்கூல் முடிச்சுட்டு ஒரு பையன் ஹாஸ்டலுக்கு போகிறான்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு அங்கே யாரையுமே தெரியாது. அவன் ஃபஸ்ட்டு டே எப்படி ஃப்ரெண்ட்ஸோடு நடந்துக்கிறானோ செகண்ட் டே அதோட ரியாக்ஷன் தான் அவனுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுக்கு வரும்போது ஃபஸ்ட்டு 1 வீக் அவள் எல்லாரோடையும் எப்படி நடந்துக்கிறா, அவள் மேலே எப்படி இம்ப்ரெஷன் வருது, அவள் என்ன பேசுகிறா, அதை வச்சு தான் அவளோட லைஃபே ஃபுல்லாக டேர்ன் ஆகும். அவள் எப்படிப்பட்டவன்ற ஜட்ஜ்மெண்ட்க்கு வந்துருவாங்க. ஸோ நம்ம பேசுகிற வார்த்தை கனிவாகவும் பாசிட்டிவாகவும் இருந்ததுன்னா நம்ம லைஃபு மேஜிக் மாதிரி டேர்ன் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அழகான பொன்மொழி இருக்குல்ல, நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதை நம்ம முதல்ல கொடுக்க ட்ரை பண்ணணும் அப்படின்னு. கொடுத்து தான் பாருங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு அதே இது ரிட்டர்ன் வரும். பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் மாதிரி தான் நம்ம சொல்கிறத வச்சு அப்படியே டெவலப் ஆகி வேறு வேறு விஷயங்களாக மாறும். அது ஒரு நாளைக்கு நம்மளுக்கே திருப்பியும் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.